கோவை விமான நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியினர் மோதல். மயூரா ஜெயக்குமார் மீது போலீஸ் கமிஷனரிடம் புகார். இரண்டு பிரிவுகளின் வழக்கு பதிவு. கோவை நவம்பர் இருபத்தி மூன்று தேசிய பஞ்சாலை தொழிலாளர் சங்க தலைவர் கோவை செல்வன் கோவை மாநகர போலீஸ் கமிஷனரிடம் நேற்று ஒரு புகார் மனு கொடுத்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, நான் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலும் ஐ என் டி யு சி தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராகவும் முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினராகவும் தேசிய பேப்பர் மில் தலைவராகவும் இருந்து வருகிறேன். நான் கடந்த பதினேழாம் தேதி அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் பாலக்காட்டிலிருந்து கோவை விமான நிலையத்திற்கு மும்பை செல்வதற்காக வருகை புரிந்தார். அவரை கோவை விமான நிலையத்திற்கு சென்று மரியாதை நிமித்தமாக வழி அனுப்பி வைப்பதற்காக நானும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில நிர்வாகிகள் உட்பட நிர்வாகிகள் சென்றோம். இரவு பத்து மணி அளவில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு கே சி வேணுகோபாலை கோவை விமான நிலையத்தில் வழி அனுப்பி வைத்துவிட்டு நானும் மாநில மாவட்ட நிர்வாகிகளும் விமான நிலையத்திற்கு வெளியே வரும்போது மயூரா ஜெயக்குமார் அவருடன் தமிழ்செல்வன் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பலர் வேண்டுமென்றே என்னையும் என்னுடன் வந்தவர்களையும் தகாத வார்த்தைகளால் பேசினார்கள். அப்போது கோவை விமான நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் எங்களை சுற்றி பாதுகாப்பு அரணாக நின்றார்கள். அப்போது மயூரா ஜெயக்குமார் என்னை நோக்கி வேகமாக தாக்குவதற்கு கையை ஓங்கி கொண்டு வந்தார். மேலும் கெட்ட வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்தார். மயூரா ஜெயக்குமாரிடம் கை துப்பாக்கி உள்ளது. என்னையும் என்னுடன் வந்த காங்கிரஸ் கட்சியின் மாநில மாவட்ட நிர்வாகிகளையும் பெண்களையும் கெட்ட வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்த மயூரா ஜெயக்குமார் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் இவ்வாறு அதில் கூறியுள்ளார். இது தொடர்பாக Peelamedu police sub inspector Meenakshi Sundaram விசாரணை நடத்தி மயூரா ஜெயக்குமார் மீது இந்திய தண்டனை சட்டம் இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு பி கெட்ட வார்த்தைகளால் திட்டுதல், முன்னூற்றி இருபத்தி மூன்று தாக்குதல் ஆகிய பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளார். மேலும் விசாரணை நடந்து வருகிறது.